ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Smart Vivasayi யூடியூப் சேனல். நான் வந்து உங்களுடைய ஜிஎம் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி அதை TNAUவோட அப்டேட் தான். நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்த மாட்டம் வந்து ரேங்க் ரேஞ்ச் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ அந்த ரேங்க் ரேஞ்ச் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னைக்கு செஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறந்துடாமல் என்னுடைய யூடியூப் சேனலான Smart Vivasayi யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாமல் வந்து பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ என்னன்னா UG counselling வந்து பேஸ் 1க்கு வந்து ரேங்க் ரேஞ்ச் வந்து கேட்டகரி வைஸ் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த கேட்டகரி வைஸ் வந்து அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ வந்து ஓப்பன் காம்படிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து 10,755 ரேஞ்சுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 1000 ரேங்க் வந்து கூட தான் கூப்பிட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பிசி கேட்டகரி 1லேருந்து 10,797 வரை கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. பிசிஎம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 23,000 ரேஞ்சுக்கு வந்து கால் ஃபார் பண்ணியிருக்காங்க 1லேருந்து. ஸோ அதே எம்பிசி கேட்டகரி கம்பேர் பண்ணும்போது 10,798 பேர் வந்து 1லேருந்து அந்த ரேங்க் ரேஞ்ச் உள்ளவங்க. ஸோ இதுக்குள்ளவங்க உள்ள மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணுறாப்ப இருக்கும். ஸோ சேம் எஸ்சி கேட்டகரிக்கு 16,000 சம்திங் அண்ட் எஸ்சிஏக்கு 20 சம்திங் அண்ட் எஸ்சி எஸ்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா 24 சம்திங் தௌசண்ட் சம்திங் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி இல்லை இப்பயே கூட இப்போ வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு சான்சஸ் இல்லை. ஸோ 26ஆம் தேதி மார்னிங் பார்க்கும்போது லிங்க் வந்து கிரியேட் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்கெல்லாம் போய் வந்து கேட்டகரி வைஸ் ஏத்தாப்புல பிசிஎம்க்கெலாம் வந்து 3,000 ருபீஸும், ஸோ எஸ்சி எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கெலாம் வந்து 1,500 ருபீஸும் வந்து கவுன்சிலிங் ஃபீஸ் கட்டுறாப்புல இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் சொல்றபடி தான் வரிசை இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து அது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இது வந்து ரேங்க் ரேஞ்ச் வந்து அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் போய் தாராளமாக வந்து ஃபீஸ் கட்டுங்க, அந்த மறந்துடாமல் அட்டன் பண்ணுங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கட்டி முடிச்ச பிறகு உங்களுடைய காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து சேஞ்ச் பண்ணலாம். சேஞ்ச் பண்ணிட்டு மறந்துடாமல் ஃபைனல் பட்டன் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போதைக்கு உள்ள அப்டேட். ரேங்க் ரேஞ்ச் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஏதாவது அப்டேட் இருந்தால் கட்டாயமாக நான் வந்து சொல்கிறேன். Thank you and thank you very much friends.